திருமாந்துறையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தங்கள் வீடுகளை அடித்து சேதப்படுத்தியதாக அப்பகுதி மக்கள் பரபரப்பு குற்றச்சாட்டை தெரிவித்துள்ளனர். Perambalur மாவட்டம் திருமாந்துறை பகுதியில் இருதரப்பினர் இடையே மோதல் ஏற்பட்ட நிலையில் ஐந்து வீடுகள் அடித்து நொறுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தில் காயமடைந்த மூன்று பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவனின் உறவினர் கட்சி நபர்களை அழைத்து வந்து வீடுகளை அடித்து நொறுக்கியதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கட்சி வேறுபாடு காரணமாக விசிகவினர் தங்களை தொடர்ந்து தாக்கி வருவதாக கூறும் அப்பகுதி மக்கள் போலீசார் கண்டுகொள்ளாமல் நடவடிக்கை எடுக்க மறுப்பதாகவும் தெரிவித்துள்ளனர்.
உங்க குழந்தைகளுடைய எதிர்காலத்தை பத்தின பயம் இனி வேண்டாம். இருக்கவே இருக்கு என்பிஎஸ் வாத்சாலியா. அது என்ன திட்டம்னு தெரிஞ்சுக்கணும்னா ஃப்ரீடம் ஆப்பை இப்பவே டவுன்லோட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க.
ஒரு எம்ஜிஆர் பிறந்த நாள் இன்னைக்கு, அதுக்கு மாலை போட்ட இதுக்கு எல்லாம் போறாம பிடிச்சி திருமாவளவன் அக்கா அம்மா வந்து எங்கள் வீட்டை பூரா அடித்து உடச்சி நாஸ்தி பண்ணிவிட்டான். இது பத்து பாஞ்சு வருஷமாகவே இந்த இது நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. இவங்களுக்கு எங்களுக்கு என்ன வாய்க்கா தகராறாங்க இல்லை இடம் தகராறா? ஒரு தகராறு இல்லை. இந்த கட்சி தான் எங்களை இவ்வளோ திருமாவளவன் அக்கா அம்மா இந்த ஊரில் இருந்துக்கிட்டு இவ்வளோ வேலை இவங்களை மோட்டிவ் பண்ணி எங்களை அடுக்கி இப்பயும் அப்படிதான் வந்து பண்ணி எங்களை அடித்து நொறுக்கி விட்டு போயிட்டான். பூரா கஞ்சா போதை தாங்க. பொம்பளைங்களை வந்து இதால் குத்தவும் அதால் குத்தவும் இப்போ பூரா இப்படி பண்ணி விட்டு போயிட்டானுங்க. இதுக்கே திருமாவளவனே வந்து இந்த ஊரில் திருமாவளவன் வரணும்.